மூங்கில் துறை பட்டியல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நிவாரணப் பொருட்கள் வழங்கி அனைவருக்கும் வீடு மட்டம், வீட்டுமனை பட்டா மற்றும் வீடு கட்டித் தருவதாக எம்எல்ஏ ஆறுதல். பெஞ்சல் புயல் காரணமாக இரண்டு நாட்களாக தொடர்ந்து பெய்த கனமழையால் சாத்தனூர் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் சுமார் ஒன்றரை லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டதால் மூங்கில் துறை திறக்கப்பட்டு தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் கரையோரங்களில் இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்து வீடு முழுவதும் நிரம்பி பலத்த சேதம் ஏற்பட்டது. நிலையில் தகவல் அறிந்து விரைந்து வந்த அங்கு பேரிடர் மேற்கு குழு, தீயணைப்புத்துறை ஆகியோர் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட வந்த மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடம் எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை என அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அனைத்து வசதிகளும் செய்து தருவதாக உத்தரவாதம் அளித்த நிலையில் அவர்கள் அனைவரும் அருகில் ஏற்பாடு செய்திருந்த முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். அனைவருக்கும் உணவு தயார் செய்து வழங்கப்பட்டது. தொழிலதிபர் வசந்த்வேல் தலைமையில் ஒன்றிய செயலாளர் அசோக் குமார், ஊராட்சி மன்ற தலைவர் பரமசிவம் என்று உள்ளிட்டோர் துணிகள் மற்றும் பால், பிரெட், பிஸ்கெட், தலையணை ஆகியவற்றை வழங்கினர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் இருசக்கர வாகனத்திலேயே பயணம் செய்து அனைத்து பகுதிகளையும் சுற்றி பார்த்து பார்வையிட்ட எம்எல்ஏ வசந்த் கார்த்திகேயன் முகாமில் உள்ள மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினார்.